தேசிய ஜனநாயக கூட்டணியின் பல்வேறு கட்சிகளை சார்ந்த பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கத்தையும், இங்கே திரளாக கூடியிருக்கக்கூடிய அருமை தாய்மார்கள் பெரியோர்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். நடைபெற இருக்கக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் அரக்கோணம் தொகுதியை தமிழ்நாடே உற்று நோக்கி கொண்டிருக்கிறது. இந்த அரக்கோணம் தொகுதி என்பது பல்வேறு சிறப்புகளை கொண்ட தொகுதியாக திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அதிலும் குறிப்பாக இந்த ஆற்காடு பகுதி என்பது தொழிற்சாலைகள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதியாக, இங்கே இருக்கக்கூடிய மக்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கையை அமைதியாக மகிழ்ச்சியாக கழிக்கக்கூடிய வகையில் அவருடைய தேவைகளை நிறைவேற்றி தரக்கூடிய பணிகள் என்பது முழுமையாக நடைபெறாமல் இந்த அரக்கோணம் தொகுதியும் குறிப்பாக ஆற்காடு தொகுதியும் இருந்து கொண்டிருக்கிறது. அன்புக்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி என்பது ஏதோ ஒரு சாதாரணமான பதவி அல்ல. அது மிக மிக முக்கியமான ஒரு பதவி. அந்த நாடாளுமன்ற உறுப்பினராக ஒருவர் இருக்க வேண்டும் என்று சொன்னால் தன்னை முழுமையாக அதற்கு ஈடுபடுத்திக் கொள்ள வேண்டும். நாடாளுமன்றத்தில் இயற்றக்கூடிய சட்டத்தையும் நாடாளுமன்றத்தில் கொண்டு வரப்படக்கூடிய அரசியல் சட்ட திருத்தத்தையும் இந்த 15 லட்சம் வாக்காளர்களுடைய பிரதிநிதியாக நாடாளுமன்றத்தில் குரல் கொடுத்து பேசி உங்களுடைய உணர்வுகளை வெளிப்படுத்தக்கூடியவராக இருக்க வேண்டியவர் தான் நாடாளுமன்ற உறுப்பினர். இந்த பணியை உங்களுடைய வேட்பாளராக போட்டியிடக்கூடிய நான் இந்த அரக்கோணம் தொகுதியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்டால் இந்தியாவிலேயே மிகச்சிறந்த நாடாளுமன்ற உறுப்பினர் இந்த அரக்கோணம் தொகுதியிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட வழக்கறிஞர் பாலு என்ற நல்ல பெயரை இந்த பகுதிக்கு நான் வாங்கி தருவேன். என் மீது நம்பிக்கை வைத்து செய்யுங்கள். என்னை இயக்கக்கூடிய சக்தியாக, என்னை வழிநடத்தக்கூடிய சக்தியாக, எனக்கு ஆலோசனைகளை சொல்லி அரசியலை கற்றுக் கொடுக்கக்கூடிய சக்தியாக தைலாபுரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர் ஐயா அவர்களும் இங்கே வீற்றிருக்கக்கூடிய மருத்துவர் சின்னையா அவர்களும் இருக்கக்கூடிய காரணத்தினால் என்னால் சிறப்பாக செய்ய முடியும் என்பதை உறுதியாக நான் இந்த தருணத்தில் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, என்னை எதிர்த்து போட்டியிடக்கூடிய வேட்பாளர் இந்த அரக்கோணம் தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறார். 3 முறை நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர். நான் வேட்பாளராக தேர்வு செய்யப்பட்டவுடன் என்னோடு விவாதம் செய்ய வாருங்கள் என்று மரியாதைக்குரிய ஜெகத் ரட்சகனை நான் நேருக்கு நேராக அழைத்தேன். நீங்கள் என்ன 3 முறை செய்திருக்கிறீர்கள்? தற்பொழுது நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து இந்த தொகுதிக்கு செய்தது என்ன? இந்த தொகுதியில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் என்ன என்பது குறித்து நேருக்கு நேராக பத்திரிகையாளர் முன்பாக அல்லது லயன்ஸ் கிளப், ரோட்டரி கிளப் எதுவாக இருந்தாலும் நீங்கள் ஏற்பாடு செய்ய ஒரு வணிகர் சங்க கூட்டமாக இருந்தால் கூட அதில் விவாத தயாராக இருக்கிறேன் என்று நான் அழைக்கிறேன். இதுவரையில் ஜெகத் ரட்சகன் அவர்கள் அதற்கு பதில் சொல்லாமல் தவிர்த்து வருகிறார். அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, இந்த தருணத்தில் நான் ஒன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். இஸ்லாம் சகோதரர் சிறுபான்மை அமைப்பினர் ஜெகத் ரட்சகனுக்கு ஓட்டு போடுவார்கள், எனக்குத்தான் ஓட்டு போடுவார் என்ற பிரச்சாரத்தை ஜெகத் ரட்சகன் பரப்பி வருகிறார். நான் இந்த தருணத்தில் சொல்லுகிறேன், இஸ்லாம் சகோதரர்கள் நிறைந்திருக்கக்கூடிய பகுதி இந்த ஆற்காடு பகுதி. எப்படி இஸ்லாம் சகோதரர்கள் ஜெகத் ரட்சகனுக்கு வாக்களிப்பார்? பாட்டாளி மக்கள் கட்சி தான் குரான் சொல்லக்கூடிய அந்த புனித நூலில் இருக்கக்கூடிய மது அருந்தக்கூடாது என்பதற்காக 40 ஆண்டுகளாக போராடி கொண்டிருக்கக்கூடிய இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி. அதனுடைய வேட்பாளராக நிற்கக்கூடியவன் இந்த வழக்கறிஞர் பாலு. எனக்கு இஸ்லாம் சகோதரர்கள் வாக்களிப்பார்களா அல்லது இஸ்லாம் குரான் சொல்லக்கூடிய அந்த கருத்துக்கு எதிராக 2 சாராய ஆலையை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஜெகத் ரட்சகனுக்கு வாக்களிப்பார்களா? நான் இந்த கேள்வியைத்தான் உங்கள் முன்னால் எழுப்ப ஆசைப்படுகிறேன். தவறான செய்தியை பரப்பி அதன் மூலமாக தனக்கு வெற்றி இருக்கிறது என்ற அந்த கருத்தை ஜெகத் ரட்சகன் பரப்பி வருகிறார். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய இஸ்லாம் மக்களும் கிறிஸ்துவ மக்களும் பாட்டாளி மக்கள் கட்சியையும் என்னை வேட்பாளராக நிற்கக்கூடிய என்னையும் அவர்கள் அன்போடு ஏற்றுக்கொண்டு எனக்குத்தான் வாக்களிப்பார்கள். காரணம், தேசிய நெடுஞ்சாலையில் இருந்த மதுபான கடைகளை 3324 மதுபான கடைகளை அகற்றியவன் உங்கள் முன்னால் இருக்கக்கூடிய வழக்கறிஞர் பாலு ஆகிய நான் என்பதை தாய்மார்களுக்கு நான் அன்போடு தெரிவித்துக் கொள்ள ஆசைப்படுகிறேன். அருமை பெரியவர்களே, இஸ்லாம் சகோதரர்கள் நமக்கு வாக்களிக்க போகிறார்கள், கூட்டணி கட்சியை சார்ந்தவர்கள் நமக்கு வாக்களிக்க போகிறார்கள், பொதுமக்கள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு வாக்களிக்க போகிறார்கள். காரணம், இந்த ஆட்சியின் மீது இருக்கக்கூடிய கோபம், இந்த வேட்பாளர் மீது இருக்கக்கூடிய கோபம், இதையெல்லாம் கடந்து இந்த மக்கள் எனக்கு வாக்களிக்க இருக்கிறார்கள். ஆனால் இன்னொன்றை சொல்ல ஆசைப்படுகிறேன். திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவர்களே, திராவிட முன்னேற்ற கழக உடன்பிறப்புகளே எனக்குத்தான் வாக்களிக்க போகிறார்கள். உங்களுக்கு ஆச்சரியமா இருக்கும், என்ன நீங்க பாட்டாளி மக்கள் கட்சி மாம்பழ சின்னத்தில் நினைக்கிறீங்க, திமுக காரம்னா நிச்சயமா திமுக தான்.